அன்னை மரியாவின் அன்பு பக்தர்களே, இன்றைய நமது மரியின் சிந்தனை நாசரேத்தூருக்கு திரும்பிய மரியா. கபிரியேல் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னதிலிருந்து மரியா நிறைய பயணங்களை மேற்கொண்டார் என்று நாம் நற்செய்தியிலே படிக்கின்றோம். எலிசபெத் அம்மாளை சந்திக்க பயணத்தை மேற்கொண்டார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக பெத்லகேமிற்கு பயணமானார்கள். அங்கிருந்து குழந்தை இயேசுவை ஏரோதின் பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்காக எகிப்திற்கு பயணமானார்கள். எகிப்திலிருந்து இப்பொழுது நாசரேத்தூருக்கு பயணப்படுகின்றார்கள். நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தியாளரை பொறுத்தவரையிலே அவர்கள் பெத்லகேமிலிருந்து நாசரேத்தூருக்கு திரும்பினார்கள் என்ற செய்தியானது கொடுக்கப்படுகின்றது. குழந்தை இயேசுவை கோவிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுத்த பின்பாக அவர்கள் நாசரேத்தூருக்கு திரும்பினார்கள் என்று லூக்கா நற்செய்தியாளர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளரை பொறுத்தவரையிலே 3 ஞானிகள் வந்ததற்கு பின்பாக அவர்கள் எகிப்திற்கு தப்பிச் செல்லுகின்றார்கள். எகிப்திலே பல இடங்களிலே வாழுகின்றார்கள். அங்கிருந்து குழந்தை இயேசுவுக்கு 4 வயது இருக்கின்ற பொழுது அவர்கள் நாசரேத்தூருக்கு திரும்பினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். நேற்றைய நம்முடைய காணொளியிலே எகிப்திலே இந்த திருக்குடும்பமானது ஒரே இடத்திலே தங்கியிருக்கவில்லை, பல இடங்களுக்கு பயணப்பட்டார்கள் என்று நாம் பார்த்தோம். அவர்கள் எகிப்திலே கடைசியாக தங்கியிருந்த இடம் ஜெபல் குசம். அந்த இடத்தில் அவர்கள் 6 மாதங்கள் தங்கினார்கள் என்று ஒரு மரபு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அந்த இடத்தில் தங்கியிருந்த பொழுதுதான் யோசேப்புக்கு தூதர் கனவிலே தோன்றி, குழந்தையை கொல்ல தேடிக்கொண்டிருந்த ஏரோது இறந்துவிட்டான், நீங்கள் இப்பொழுது இஸ்ராயேல் நாட்டிற்கு செல்லுங்கள் என்று சுட்டி காட்டியவுடன் யோசேப்பு அன்னை மரியாவையும் குழந்தை இயேசுவையும் அழைத்து கொண்டு இஸ்ராயேல் நாட்டிற்கு திரும்புகின்றார். ஆனால் யூதேயாவிற்கு சென்று பெத்லகேமிலே அவர் தங்குவதற்கு பயப்படுகின்றார். காரணம், ஏரோதுடைய மூத்த மகன் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான், அவனால் குழந்தைக்கு பாதிப்பு வரும் என்று அஞ்சுகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மீண்டும் தூதர் கனவிலே அவருக்கு வலியுறுத்தி நாசரேத்தூருக்கு செல்லுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றார். அதன் அடிப்படையிலே மரியா குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு தன்னுடைய கணவர் யோசேப்போடு நாசரேத்தூருக்கு திரும்பினார்.
இது மரியாள் நற்செய்தியிலே மேற்கொண்ட கடைசி பயணமாக இருக்கின்றது. மரியாவுடைய பயணங்களிலே பார்த்தோம் என்றால் எல்லா பயணத்திலுமே இறைவனுடைய திட்டம் ஒன்று இருந்தது. ஒவ்வொரு பயணத்திலும் மரியா இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதை நாம் பார்க்க முடிகின்றது. நாசரேத்தூருக்கு மரியா குழந்தை இயேசுவோடு திரும்பியதிலே என்ன இறை திட்டம் இருக்கிறது என்றால், இறைவாக்கினர் எசாயா 11வது அதிகாரம் 1வது வசனத்தின்படி மெசியா நசரேன் என்று அழைக்கப்படுவார், நாசரேத்தூர்காரர் என்று அழைக்கப்படுவார். அந்த இறை வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக மரியா குழந்தை இயேசுவை நாசரேத்தூருக்கு கொண்டு வந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக மரியாவுடைய பயணங்களிலே மரியாள் ஒவ்வொரு முறையும் இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார்கள். மரியாவை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எந்த பயணத்தை மேற்கொண்டாலும் எந்த செயலை செய்தாலும் அவற்றிலே இறைவனுடைய திட்டம் என்ன இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இறை திட்டத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் மரியாவுடைய நாசரேத்தூர் பயணமானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே மரியாவை பின்பற்றுகின்ற நாம், மரியாவை தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம், நம்முடைய வாழ்க்கையிலும் இறை திட்டத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக மாற முயற்சி செய்வோம்.